அதை பழிவாங்கும் நோக்கத்தோட கூட இந்த வேலையை செஞ்சுக்கலாம்.
சரி.
பாமக சுத்தமாக வாஸ் அவுட் ஆயிடுச்சு.
ஆமா.
பாமக காரன் தானே அந்த கண்ணுக்குட்டி.
சரி.
கண்ணுக்குட்டின்ற நிர்வாகி யாருங்க? பாமக நிர்வாகி சாராயம் காய்ச்சி இருக்காரு.
சரி. ம்.
அவங்கள வச்சு கூட இந்த சதி திட்டத்தை தீட்டிருக்கலாம்ல RSS BJPயும். ஒரு அமைச்சருடைய அழுத்தத்தினால இது பண்ணார். அவர் இன்னைக்கு எஸ்பி கொடுத்தாரா?
எஸ்பி. ஆமா, எஸ்பி. ஆமா.
பதில் கொடுத்தாரா? எங்கே கொடுத்து எங்கே எடுத்தாரு? ஆட்டுக்குட்டி நீ லைட்டா அரசியல் பண்றதுக்கு நான் ஆள் இல்லைன்னாரு Annamalai.
Kallakurichi யில் நடைபெற்ற இந்த துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி இந்த கள்ளச்சாராயத்திற்கு பயந்து பணி ஓய்வு பெற்றதாக விரும்பத்தகாத உண்மைக்கு புறம்பான பொய் செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள்.
செத்தது இறப்பு. அவன் தாயிலி பேச்ச பாருங்க. இறப்பு என்ன வெறும் 30 தான் வந்திருக்கா, இன்னொரு 10 20 இருந்தால் நல்லா இருக்குமே அரசியல் பண்ண. என்னடா நோக்கம்? என்னடா மனுஷ ஜென்மமாடா நீங்கெல்லாம்? ஒருத்தனுடைய இறப்ப தோழர் வீரப்பனோட இருந்த முகிலன் தோழர் எதுக்கு அடிச்சாரு? எதுக்கு அடிச்சாரு? அவர் வந்து அவர் அந்த இடத்துல கலா ஆய்வுக்கு போனவருங்க. அந்த வீடியோ எடுத்த பையனை போய் இவன் அடிக்கிறான். எவ்வளவு அயோக்கியத்தனமான செய்தி. அது எப்படி இவன் அடிக்க போச்சு? இவனை மாதிரி மற்றவங்களும்
இவனை அடிக்க போச்சுன்றீங்க, அவங்க எப்படி அடிக்க போச்சுன்னு கேள்வி இருக்குல்ல.
சார் போற இடத்துல வாயும் கையும் வச்சு சும்மா இருந்தா யாரும் அடிக்க மாட்டாங்க சார். சிவகார்த்திகேயன் வீட்டுக்கு பட வாய்ப்பு கேட்டு பொருளாதாரத்தை நோக்கி போக தெரியுது. ஆனா தமிழ்நாட்டுடைய தலைவனாகணும் முதல்வராகணும்ன்ற எண்ணம் இருக்க உனக்கு எளவு தமிழ்நாட்டில் ஒரு பகுதியான Kallakurichi பகுதியில் என்ன கருணாபுரம் போக தெரியலையா?
சீமானா?
ஆமாம்.
ஓகே.
அதிபர் எதில் பதிவு பண்ணாருன்னா, அவங்க வீட்டு வேலைக்கு தோட்ட வேலைக்கு ஆள் வரலைன்னா கோற்றும் 500 ரூபாயும் கையில் கொடுத்தேன்னு.
ம். ம்.
அப்போ நீ குடிக்க வச்சா குடியாரன், அப்போ உன்னை எதில் சேர்க்கிறது? உன்னையெல்லாம் எதை கழட்டி அடிக்கிறதுன்றத.
அது போக ஆம்பளையா இருந்தா குவார்டர் கூட கொடுப்பேன். சீமா வீட்டுக்கு போனா குவார்டர் கொடுப்பாங்க. எங்க அம்மா சொல்றா, கொடுத்தா தான்ப்பா வர்றாங்க. சனா அப்படி ஆயிடுச்சு. நான் பெட்டி பெட்டியா வாங்கி கொண்டு இறக்கி 500 ரூபாயோட எங்க அம்மா ஒரு குவார்டர் வச்சு கொடுத்தா தான் வேலைக்கு ஆள் வரேன். இல்ல
10 லட்சம் எதுக்கு கொடுத்தேன்? அவன் குடும்பம் முன்னேறதுக்கு அடுத்த கட்டத்தை நகர்வுக்கு போறதுக்கு தான் சார். அவன் இறந்துட்டான், அந்த குடும்பத்தோட நிலை சீரழிஞ்சு போயிரும்ல. அரசாங்கம் என்ன நினைக்குது? செஞ்சவன் தப்பு செஞ்சு செத்து போயிட்டான், அதுக்காக அந்த குடும்பத்தை நடு ரோட்டில் விட்டுறதா?
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவருக்கு எதுக்கு 10 லட்சம்? அது யார் காசுல கொடுக்கப்படுது? யார் காசுல கொடுக்கப்படுது சொல்லுங்க. குடிக்காதவன் கொடுக்குற காசுல, வரி காசுல குடிச்சு செத்தவனுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க?
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
Kallakurichi யில் பார்த்துருப்பீங்க, 52 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. இன்னும் சாவு எண்ணிக்கை கூடுங்கிறதே தகவல் வெளியாகி கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஒரு கட்சி தலைவர், கூடுதலாக தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு நபர், முதல்ல இதை எப்படி பார்க்குறீங்க?
மிகவும் மனசுக்கு வருந்தத்தக்க செய்தி. இப்படி ஒரு துயரச் சம்பவம் நடந்ததை யாராலையும் ஏற்றுக்கிற முடியலை, மனதாக சீர்ணிக்க முடியல. இது அரசுடைய கவனக்குறைவு தான். அங்கே காவல்துறையோட முழுக்க முழுக்க காவல்துறையோட கவனக்குறைவுன்னு சொல்லணும். அரசோட மெத்தன போக்கு. அரசும் இதை கவனிச்சிருந்தா இந்த சாவுகள் குறையிறதுக்கு, சாவு நடக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். தொடர்ச்சியாக Kallakurichi மாவட்டம்னாலே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் தொடர்ச்சியாக மாதந்தோறும் தொடர்ச்சியாக வருடத்தில் ஒரு முறை ரெண்டு முறை நடந்துக்கிட்டே வருது. அதை அந்த மாவட்டத்துடைய விழிப்புணர்வு இல்லையா, இல்லை அந்த மக்கள் அப்படி முட்டாள்தனமாக அந்த அங்கே நடக்கக்கூடிய அரசியல்வாதி வச்சிருக்கானான்னு தெரியலை. மனசு ரொம்ப வேதனை அளிக்குது. இனிமே இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்கக்கூடாதுன்றது நம்மளுடைய வேண்டுகோள்.
ஓகே, இப்போ நடந்துருச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சி சார்பாக Saattai duraimurugan போயிருக்காரு. போகும்போது அங்கே ஒரு தள்ளு முள்ளாகி போச்சு. அவரை ஊர் மக்களும் அடிச்சிருக்காங்க. முகில்ன்ற ஒரு தோழரும் கூட அடிச்சிருக்காரு. ஒரு தள்ளு முள்ளானது சரியா? அதை என்ன என்ன
இல்லை அந்த அயோக்கியனுடைய பேச்சை நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. மக்களை அடிச்சு விட்டாங்கன்னா அந்த அயோக்கிய பயலை பற்றி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, சொல்கிறீங்க. ஆனால் அந்த அடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்துச்சு அந்த பகுதியில்?
அப்படி என்ன சார் நடந்துச்சு? அப்படி என்ன நடந்துச்சுன்றீங்க?
சார், இந்த அயோக்கிய பேச்சு இலவு வீட்டுக்கு போகிறவங்க என்ன நினச்சி போவோம்? வேதனையும் வருத்தத்தையும் தெரிவிக்கத்தான் போவோம். அதுவும் வந்து ஒரு வீட்டில் ஒரு இலவுக்கு போயிலே நம்ம அவ்வளோ வேதனையில் போவோம். அது உறவினராக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் பொதுவாக நம்மளை சார்ந்தவங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு மூட ஏதோ ஒரு சுய அறிவு இல்லாமல் இழப்பு 30 பேர் இறந்ததே பெரிய வேதனை. இவன் என்ன சொல்லியிருக்கான் அந்த இடத்துல, 30 பேர் தான் இறந்துருக்காங்களா? இவன் பொழைக்கிறதுக்கு, இவன் வயிறு வளர்க்கறதுக்கு, இவன் அரசியல் பண்றதுக்கு பொதுமக்களை சாவு கொடுக்கணும்ன்றான். இவன் வந்து விழிப்புணர்வு எடுத்துக்க போல, இவனோட டிஆர்பி ரேட்டை கூட்டுறதுக்கு சாட்டை காணொலியோட எண்ணிக்கை, பார்க்குறவங்களோட எண்ணிக்கையும் இவன் பொருளாதாரத்தை கூட்டணும்னு நினைக்கிறான். சாவை இறக்கப்பட்டு இவன் போலங்க.
அதுக்காக அடிச்சாருன்றீங்களா?
அப்புறம் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு தானே அடிச்சாங்க. தோழர் வீரப்பனோட இருந்த முகிலன் தோழர் எதுக்கு அடிச்சாரு? எதுக்கு அடிச்சாரு? அவர் வந்து அவர் அந்த இடத்துல கலா ஆய்வுக்கு போனவருங்க. அந்த வீடியோ எடுத்த பையனை போய் இவன் அடிக்கிறான். எவ்வளவு அயோக்கியத்தனமான செய்தி. அது எப்படி இவன் அடிக்க போச்சு? இவனை மாதிரி மற்றவங்களும்
இவனை அடிக்க போச்சுன்றீங்க, அவங்க எப்படி அடிக்க போச்சுன்னு கேள்வி இருக்குல்ல.
சார் போற இடத்துல வாயும் கையும் வச்சு சும்மா இருந்தா யாரும் அடிக்க மாட்டாங்க சார். அவங்க என்ன மெண்டல் பிடிச்சி போய் தராங்க. இவன் எதுக்கு சார் கை நீட்டுறான்? இவனோட பேச்சுகள் வன்மத்தோட பேசியிருக்கான்ல சார். இவன் பேச்சை பார்த்தீங்களா? இவன் அரசியல் பண்றதுக்கு நம்ம மக்கள் தான் கிடைச்சாங்களா? இலவு வீட்டில் போய் அரசியல் பண்ணலாமா? இலவை வச்சு அரசியல் பண்ணலாமா? அந்த மாதிரி அயோக்கியத்தனம் புத்தி இவங்களுக்கு வரலாமா? என்ன இவங்க அயோக்கியத்தனமா போய் அரசியல் பண்றான்? பொதுமக்களுடைய சாவுல அரசியல் பண்றது.
வேதனைப்படணும் சார். அதுக்கான என்ன தீர்வுன்றதை தான் சார் நம்ம எடுத்து சொல்லணும். குடிச்சதுனால இறந்துருக்கான்றத சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
என்ன சொல்றீங்க?
இவங்க கூட்டமே குடியார கூட்டம் சார்.
யார் தட்டிக்காக கூடாவா?
தட்டி கேட்கணும் சார்.
ஆ சரி,
நான் யோக்கியனா இருக்கணும். நான் யோக்கியனா? இவன் குடியாரங்க எத்தனை பேர் இவங்க கட்சியில இருந்து குடிச்சு விட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கான். இவங்க வேலையே அடுத்து என்ன பழைய வீடியோ எப்போ செஞ்சாலும் தப்பு தப்பு தான் சார்.
அது பழைய வீடியோங்க.
நம்ம யோக்கியனா இருக்கணும் சார். நம்ம எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கோம், எத்தனை பேரை ரோட்டுக்கு இழுத்து கொண்டு வந்திருக்கோம் வீடியோ எடுத்து குடியார். அப்போ அதே மாதிரி தான் அந்த மக்களையும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் ரோட்டில் கொண்டு வந்து விடணுன்றதான் இவன் சாட்டையோட நோக்கமா? இந்த இவன் வீடியோ எடுக்க போய் கலா ஆய்வுக்கு போனதில் அவரோட நோக்கமா சார்?
என்னதான் அடிதடி தப்பு தப்பு இல்லை சார்.
அடிதடி இல்லை சார், இவனை அடிச்சு கையை ஒடிச்சிருக்கணும் சார் அந்த இடத்துல.
என்ன சார் சொல்றீங்க? இது நியாயமா? இது
அடிதடி தப்புன்னு சொல்லல, அவன் பேசின பேச்சுக்கு அடி வாங்கத்தான் வேணும். அந்த தோழர் முகிலன் தோழர்லாம் சாதாரணப்பட்ட தோழர் இல்லை. நம்ம தலைவருடைய அரசியல் பயணம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு எல்லை சாமியா இருந்தா இவங்க தூக்கி பிடிச்சி ஏமாத்திக்கிருக்காங்கல்ல. என் தங்கச்சியை கூட இன்னைக்கு வேட்பாளர் அனுப்பாட்டி அந்த நாட்டை ஏமாத்துறாங்களே. வீரப்பனுடைய அண்ணன் வீரப்பனுடைய மகள்கிட்ட அவங்ககிட்ட என்னென்ன பொய் சொல்லி வச்சிருக்காங்களே, அவங்க என்னைக்கு வெளியே வர்றாங்கன்னு தெரியாது. அவரை வேட்பாளராக நிப்பாட்டி மக்களை ஏமாத்துறாங்க. அந்த தங்கச்சிக்கு எப்படி இருந்தாலும் தெரியும், அந்த அன்னைக்கும் தெரியாம போக போறதில்ல. அவங்க இன்னைக்கு தெரியாம ஒரு மோகத்துல இருக்கலாம். இவனை பத்தி என்ன தெரிஞ்சோன்னே ஏகப்பட்ட பேரை கழட்டி விட்டவங்க இவங்க அயோக்கியங்க. இல்லை, எதுக்கான காரணம் யாரு, வித்தவன் யாரு, காய்ச்சினவன் யாரு, இது அரசாங்கத்துல என்ன லெவல்ல கவனக்குறைவு, இதுக்கு இடம் கொடுத்தது யாரு, எந்த கட்சிக்காரன், அப்படி நீ போய் விசாரிச்சிருந்தா ஒரு துக்கத்தோட வேதனைப்பட்டவங்ககிட்ட எதையோ பண்ணி கேட்டிருக்கலாம். செத்தது இறப்பு. அவன் தாயிலி பேச்சை பாருங்க. இறப்பு என்ன வெறும் 30 தான் வந்திருக்கா, இன்னும் ஒரு 10 20 இருந்தால் நல்லா இருக்குமே அரசியல் பண்ண. என்னடா நோக்கம், என்னடா மனுஷ ஜென்மமாடா நீங்கெல்லாம்? ஒருத்தனுடைய இறப்பை ரொம்ப சாதாரணமாக பேசிட்டு போனீங்கன்னா நீ எல்லாம் என்ன லெவல்ல ஒரு மனித சிந்தனை இருக்கு? அப்போ வயிறு வளரணும், உன்னை சுற்றி இருக்க உடம்பு வளர்த்துக்கணும், பொருளாதாரத்தை வளர்த்துக்கணும், எவன் செத்தாலும் பரவாயில்ல, அது உங்க கட்சியோட கொள்கை அது. உங்க இவன் தலைவன் கூட சொன்னானே, அவங்க ஊர்ல விவசாய வேலைக்கு ஆள் வரல.
இல்லை சார், அவர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, 10 லட்ச ரூபா வந்து ஒரு குடியாரனுக்கு கொடுத்தீங்கன்னா என்ன நியாயம்? அப்ப நாளைக்கு வந்து சாகரவங்க தயவு பால் டாயில் எலி மரத்தை குடிக்காங்க, இனிமேல் சாகர செத்து போங்கன்றார்ல.
அப்ப சாராயம் அவர் கட்சிக்காரங்க தான் சாராயம் காய்ச்சி விற்பாங்க போல, அதனாலதான் அவர் அந்த வேலையும் சொல்லியிருக்காரு.
அதாவது
அன்னைக்கு சமீப
10 லட்சம் கொடுத்து என்ன குடியாரன் ஏன் 10 லட்சம் கொடுக்கணும்னு கேட்கிறாருல, அது ஒரு நியாயம் தானே?
இல்லை, எந்த அர்த்தத்தில் அவர் கேட்கிறார் சார்? ஒரு குடும்பம் நிலை தடுமாறிடுது,
குடிகாரனுக்கு ஏன் 10 லட்சம்ன்றாரு சார்?
தன்னுடைய சார் தன்னுடைய அறியாமையினால குடிச்சு என்ன சொன்னாலும் அறிவு இருக்கா அவங்களுக்கு? காய்ச்சினவனை எவ்வளோ தடவை உள்ள ஓட்டாலும் வெளியே வந்து அந்த வேலையை செய்கிறான். குடிச்சவனும் குடியை நிப்பாட்ட மாட்டேறான். இங்கிட்டு அரசு மதுபான கடையும் வச்சு நாட்டை அழிச்சுக்கிருக்காங்க, அது ஒரு பகுதி அரசே நடத்துது. அது வேதனைக்குரிய செயல் தான். அதை நம்ம எடுக்க சொல்லி நீண்ட நாள் கோரிக்கையாக வைக்கிறோம். அது அரசு கவனம் செலுத்தணும். 10 லட்சம் எதுக்கு கொடுத்தேன்? அவன் குடும்பம் முன்னேறதுக்கு, அடுத்த கட்டத்தை நகர்வுக்கு போறதுக்கு தான் சார். அவன் இறந்துட்டான், அந்த குடும்பத்தோட நிலை சீரழிஞ்சு போயிரும்ல. அரசாங்கம் என்ன நினைக்குது? செஞ்சவன் தப்பு செஞ்சு செத்து போயிட்டான், அதுக்காக அந்த குடும்பத்தை நடு ரோட்டில் விட்டுறதா? இவங்க பாணி மாதிரி புடுங்கிட்டு விரட்டி விடுற குடும்பமா இவங்க? இவன் நாட்டில் சமீபத்தில் கூட ஒரு வீடியோவில் பதிவு பண்ணியிருப்பாப்புல. யாரு? நம்ம அதிபர்.
சீமானா?
ஆமாம், அதிபர் எதில் பதிவு பண்ணாருன்னா, அவங்க வீட்டு வேலைக்கு, தோட்ட வேலைக்கு ஆள் வரலைன்னா கோற்றும் 500 ரூபாயும் கையில் கொடுத்தேன்னு.
ஓகே. ம் ம்
அப்போ நீ குடிக்க வச்சா குடியாரன், அப்போ உன்னை எதில் சேர்க்கறது? நீ வாங்கி கொடுத்தா நல்ல குடியாப்ப, உங்ககிட்ட வேலைக்கு வரவனுக்கு புத்திமதி சொன்னேன்னா நீ நல்ல தலைவன். 500 ரூபாயும் கொடுத்து சாராயம் கொடுத்தேன்னு சொல்றிய, எந்த வகையில் நீ எல்லாம் சொல்றதுக்கு யோக்கியமான ஆளு? உன்னையெல்லாம் எதை கழட்டி அடிக்கிறதுன்றதுல மக்கள் எதை என்ன நினைப்பான்? மக்கள் என்னையா நினைப்பான் உன்னைய? நீ செஞ்சா தவறு இல்லை, அறியாத மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள், பாமர மக்கள் தெரியாம செஞ்சுட்டான். அதை அரசாங்கம் என்ன நினைக்குது? அவன் குடும்பம் அடுத்த கட்ட நகர்வுக்கு வரணும். ஏன் அண்ணன் எடப்பாடி போய் கூட தான் எங்கள் நிதியிலிருந்து 5000 5000 மாதம் அந்த குழந்தைகள் கல்வி செலவு கொடுக்குறோம்னு டெபாசிட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அதே தமிழகத்தை ஆளக்கூடிய முதல்வர் அந்த வேலையை அவருக்கு பொறுப்பு இருக்கியா? 1000 இதுகள் அரசாங்கத்தில் நடக்கட்டும், மக்களை காப்பாற்றக்கூடிய பொறுப்புல முதல்வர் இருக்காரு. அது மக்கள் நிதியிலிருந்து தான் எடுத்து கொடுக்குறாரு. ஒப்பை வீடு காசு ஒன்றும் எடுக்கல. மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து செய்யக்கூடிய நலத்திட்டங்கள்ல இது ஒண்ணு, மக்களை காப்பாத்துறது. அந்த குடும்பம், பாதிக்கப்பட்ட குடும்பம் அடுத்த கட்ட நகர்வுக்கு தளண்டு போயிடக்கூடாது.
seeman என்ன சொல்றான்னா, எங்க காசை எடுத்து நீ எப்படி அவனுக்கு கொடுக்கலாம் குடிகாரனுக்குன்றாரு.
இல்ல அதென்ன உங்க ஒப்பை வீட்டு காசா இல்ல நீ சம்பாரிச்ச காசா? ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய காசு தானே. அவருக்கு தானே நீங்க அதிகாரம் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு முதல்வராக இருக்கட்டும்னு எல்லாரும் வாக்கு செலுத்தி தானே அதிகாரம் முதல்வராக இருக்காரு. உன்னைய மாதிரி களி ஓட்டிக்கிட்டேவா இருக்காரு? இருக்க நான் விவசாயி மைன முதல்வர் ஆக்குவேன், எம்எல்ஏ ஆக்குவேன்ட்டு பூரா டாக்டரா நிப்பாட்டினேன். இப்போ கூட காசை வாங்கிட்டு பூரா எம்பிக்கு பூரா காசை வாங்கிட்டு டாக்டரா நிப்பாட்டினேன். எந்த விவசாயி மகனை நிப்பாட்டினேன்? ஆடு மாடு விவசாய குடும்பத்தை சார்ந்த ஆடு மாடு மேய்க்கிற ரிக்ஷா தொழிலாளி, ஆட்டோ தொழிலாளி எங்கேயாவது எம்பி அனுப்பாட்டினேன். அவன் கை காசை செலவு பண்ணி பூரா மருத்துவர்களாக நிப்பாட்டினேன். மருத்துவர்கள்ட்ட எவ்வளோ பணம் வசூல் பண்ணியிருப்ப? மேடைக்கு மேடை பேசுகிறாப்புல. எப்படி பேசுகிறாப்புல? ஆடு மேய்ச்சா அரசாங்க தொழில், மாடு மேய்ச்சா அரசாங்க தொழில், பன்னி மேய்ச்சா கூட அரசாங்க தொழில் ஆக்குவேன், விவசாயம் பண்ணுறது அரசாங்க தொழில் ஆக்குவேன். ஏன் அரசாங்க தொழிலை ஆக்குற ஆளு எம்பி எலெக்ஷன் பாராளுமன்ற தேர்தலுக்கு எதுக்கு அந்த மாதிரி ஒருத்தனை வேட்பாளராக நிப்பாட்டலை? உன்னையெல்லாம் எதை கேட்டு எவன் கேட்பேன்றதுனாலயா? நான் எல்லா பேரையும் முட்டா பையன் நினைக்கிறீங்களா? 10 லட்சம் உங்க அப்பன் வீட்டு பணத்தை எடுத்து கொடுத்தாப்புல.
சார். இது போக இன்னொரு செய்தி என்ன வருதுன்னா, அவர் எளவுக்கு போகலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது சார்.
இல்லை, அந்த ஆளுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்காதுங்க.
என்ன சார் சொல்றீங்க?
இன்னொன்று, அவன் தம்பி சிவகார்த்திகேயன் வீட்டுக்கு போகிறதுக்கு நேரம் இருக்கும்.
ஆமா.
எங்கே பணம் வருமோ அங்கே தான் போவாங்க. 90% நாம் தமிழர் கட்சியில் இருக்க தம்பியை நிறையா புரிஞ்சுக்கணும் அந்த தலைமையை பற்றி. பொருளாதாரமும் காசும் வேற எதுவும் கொடுக்குறவன் வீட்டுக்கு போவாப்புல. நேற்று வந்த அன்பு சகோதரன் விஜய் கூட போயிட்டாயா.
ம்
நேற்று வந்தாரியா. நேற்று இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாரு. அதை கூட கொண்டாடக்கூடாது பெருசான அறிக்கை கொடுத்ததா தகவல் நமக்கு தெரியல.
சரி.
தம்பிகளுக்கு அந்த தகவலை சொல்லி அவர் போயிட்டார்ல களத்துக்கு, ஆஸ்பத்திரிக்கு போனார்ல. நீ 16 வருஷமா இருக்கல, 13 வருஷம் 2009 ஆரம்பிச்சு 13 வருஷமா அரசியலில் இருக்கேன். பொதுமக்களோட வரிப்பணத்துல தான் நலனுக்காக அக்கறையாக பாடுபடுறேன்றல. இன்னைக்கு வரைக்கும் சொகுசான வாழ்க்கையை பொதுமக்களுடைய பண்டுல இருந்து தானே வருது. சிவகார்த்திகேயன் வீட்டுக்கு பட வாய்ப்பு கேட்டு பொருளாதாரத்தை நோக்கி போக தெரியுது. ஆனால் தமிழ்நாட்டுடைய தலைவனாகணும் முதல்வராகணுன்ற எண்ணம் இருக்க உனக்கு எளவு தமிழ்நாட்டில் ஒரு பகுதியான Kallakurichi பகுதியில் என்ன கருணாபுரம் போக தெரியலையா? சென்னைனா சுற்றிடுற, இதே இது தூத்துக்குடியில் வருமானம் வந்தால் அங்கே போயிடுவ. வருமானம் எங்கே வருமோ உன் நோக்கத்தோட அதை போயிட்டு இந்த மாதிரி அரசை விமர்சிப்ப. ஏய் 10 லட்சம் பத்தாதியா? நீ நல்லவனா இருந்தால் என்ன சொல்லணும்? 10 லட்சம் பத்தாதியா? 20 லட்சம் குடியா? 20 லட்சம் வீட்டு இது குடியா? சாராயத்தட்டு இழந்த செத்தவனுக்கு 20 லட்சம் குடியான்னு அதிகாரமாக சவுண்டை கொடுத்துருக்கணும். அவன் தலைவன், மக்கள் மேலே அக்கறை உள்ளவன் சொல்லலாம். எப்படி 10 லட்சத்தை வச்சு என்னையா செய்வாங்க? ஒரு விசாவுக்கு பேங்க்ல இருந்து கொடுத்தா கூட அந்த வெறும் 10,000 ரூபா வரும். 10,000 ரூபா வச்சு குடும்பம் நடத்த முடியுமான்னு உரிமை தொகையாக கூட்டி கேட்டிருக்கலாம். கூடுதலாக கேட்டிருந்தா நல்லா இருக்கும். நீ கொடுத்த 10 லட்சத்தை விமர்சிக்கிற, எப்போ பார்த்தாலும் அரசாங்கத்தை விமர்சிக்கிறேன்ற பேர்ல மக்களுக்கு போற நிதியை தான் புடுங்க தடுக்க பார்க்குற. என்ன அது அயோக்கியத்தனமான பேச்சு? இப்போ உனக்கு உன் கட்சிக்காரன் எல்லாம் மாசம் மாசம் போடுற நிதியெல்லாம் நிப்பாட்ட சொல்லிடுவியா? சாட்டை திமிர் வாய் கொழுப்பு, அந்த கட்சியில இருந்துக்கிட்டே கட்சி பேரையும் கெடுக்கிறது, தலைவன் மாதிரியே தொண்டேன். இவங்க ரெண்டு பேரும் உலக நாட்டாம வேலை பார்க்குறாங்க. இதை எப்படி மக்கள் தான் கண்டிக்கணும், நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இதை தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கத்தான் செய்கிறோம்.
இதுக்கடையில் பார்த்தீங்கன்னாக்க 2 பேரும் மாட்டிருக்காங்க. கன்னுக்குட்டி அப்படிங்கிற ஒரு நபர் மாட்டிருக்காரு. கிட்டத்தட்ட விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. Annamalai இன்னைக்கு என்ன சொல்லிருக்காருனாக்க, இது வந்து அரசியல் காரணம் தான், முதல்ல வந்து ராஜினாமா பண்ணணும், சிபிஐக்கு மாத்தணும்னா சொல்றாரு Annamalai.
Annamalai வந்து சிபிஐக்கு மாற்ற சொல்கிறார். அது மத்திய உளவுத்துறை பிரிவில் போயிடும்.
ஆமா,
அவன் வந்தானா ஏட்டிக்கு பூட்டியா இவங்களுக்கு தேவையான ஆட்களை வச்சு தேவையான வசதி பண்ணுவான். நம்ம சிபிசிஐடி ஏற்கனவே தமிழ்நாட்டுடைய அரசு சார்பாக நியமிக்கப்பட்ட சிபிசிஐடி விசாரணை பண்ணுறாங்க. இதை ஏன் கண்ணுங்கருத்துமா விசாரணை பண்ணணும்னு சொல்கிறேன்னா, இந்த காவல்துறையை பற்றி இந்த Annamalai பேசவே மாட்டாப்புல. முதல்வர் ராஜினாமா பண்ணுங்கன்றாப்புல. சரி ரைட், அது அவரோட அரசியல் இது ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. ஏன் அங்க இருந்த காவல்துறையை பற்றி பேச வேண்டியதானே? ஏற்கனவே இவர் ஒரு காவல்துறையை சொன்னார், அழுத்தத்தினால் ஒரு அமைச்சருடைய அழுத்தத்தினால் இது பண்ணார். அவர் இன்னைக்கு எஸ்பி கொடுத்தாரா?
எஸ்பி, ஆமா எஸ்பி, ஆமா
பதில் கொடுத்தாரா? எங்கே கொடுத்து எங்கே எடுத்தாரு? ஆட்டுக்குட்டி நீ லைட்டாக அரசியல் பண்றதுக்கு நான் ஆள் இல்லைன்னார் Annamalai. ஏற்கனவே உங்களுடைய கட்சிக்காரன் ஒருத்தன் அங்கே இருந்த ஒருத்தன் திருநெல்வேலியில் என்ன சொன்னான்? தமிழ்நாட்டுக்குள்ள கலவரத்தை உண்டு பண்ணாதான் நம்ம அரசியல் பண்ண முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும்னு ஒரு முரட்டுத்தனமான வார்த்தைகளை, அது அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், இல்லாட்டினாலும் திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். இந்து முன்னணியோட உடையார்ன்ற ஆள், அவரை தூக்கி தமிழக அரசு கைது பண்ணி உள்ளே போட்டுருச்சு. ஆனால் இந்த சதிக்கெல்லாம் BJP தான் காரணமாக இருக்கும். அதை எப்படி மறைமுகமாக பாமக மூலியமா, ஏன்னா பாமக அவங்க கைக்கூலியாக தான் இருக்காங்க
என்ன சொல்றீங்க? சதிங்கிறீங்களா? அரசு சதிங்கிறீங்களா?
சார். இப்படிலாம் கலவரத்தை தூண்டுறதுக்கான வேலையாக கூட இருக்கலாம் சார். சந்தேகப்படுறோம் சார், மனிதனா பிறந்தவன் சந்தேகப்படலாம்ல.
அதுக்கு எப்படி சொல்றீங்க? என்ன எந்த ஆதாரம்? குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு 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 இன்ஃபுளுன்ஸ் வேணும்ல.
இல்லை இருங்க சார், Annamalai யோட பேச்சுலேருந்து உங்களுக்கு தெரியலையா? Annamalai அந்த மாவட்டத்துடைய எஸ்பிஓ காவல்துறையை பற்றியோ பேசலை, கலெக்டரை பற்றியோ பேசலை, நேரடியாக டெல்லி கொண்டு போகிறாப்புல. டெல்லி கொண்டு வந்து அவங்க சோடிச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே இறக்குறதுக்கா? ஏன் நம்ம சிபிசிஐடிக்கு இது இல்லையா? அவங்களுக்கு இல்லாத நாலேஜாக டெல்லியில் இருக்கவனுக்கு வரப்போகுது, இடி ஆடின்னு வர்றவனுக்கெல்லாம் அவங்களுக்கு என்ன தெற்கு வடக்கு தெரியும்? தமிழ்நாட்டை பற்றி என்ன தெரியும்? இவங்க சொல்கிற வேலையை அவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க சார். தமிழ்நாட்டுடைய ஏற்கனவே அவங்க மானத்தை தமிழ்நாடு வாங்கிருச்சு. ஒரு எம்பி கூட வர விடாம அடிச்சு அடியில் திணறி போய்த்துறாங்க. எப்படி இந்த மண்ணுடைய மகிமையை வெளிக்கட்டிருச்சு. அது அந்த ஆத்திரம் இருக்கும்ல, அதை பழிவாங்கும் நோக்கத்தோட கூட இந்த வேலையை செஞ்சுக்கலாம்.
சரி,
பாமக சுத்தமாக வாச அவுட் ஆயிடுச்சு.
ஆமா,
பாமக காரன் தானே அந்த கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டின்ற நிர்வாகி யாருங்க?
சரி
பாமக நிர்வாகி சாராயம் காய்ச்சி இருக்காரு.
சரி.
அவங்கள வச்சு கூட இந்த சதி திட்டத்தை தீட்டிருக்கலாம்ல RSS BJPயும்.
என்ன சார் சொல்றீங்க?
கலவரத்தை தூண் சார், இடைநிலை சாதிக்கு என்ன சார் தெரியுது? அடுத்தவன் காசை கொடுத்தா செயினா செயின் தானே. மூளை வளர்ச்சி இல்லாத சமூகமாக தானே சார் நம்ம சமூகம் இருக்கு. அதை எப்படினாலும் பயன்படுத்தினால சார்.
அதுக்கா சதின்னு சொல்ல முடியுமா சார்? என்ன?
சதியா இருக்கலாம் தான் நான் சொல்றேன். அதை நீங்க நம்ம சிபிசிஐடி வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா ஆழமா விசாரணை பண்ணாங்கன்னா இவங்களோட புட்டுநட்டு எல்லாம் வெளியே வந்துடும். புரியுதுங்களா?
சரி,
இவங்க என்னென்ன சதித்திட்டம் தீட்டிருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்ற செய்தி வெளியே வந்துடும். வெளியே வந்துட்டா தமிழக அரசு நடவடிக்கை சரியா இருக்குன்னு சொல்லலாம். அது மறைக்கப்பட்டா தான் நம்ம தவறா நோக்கம் கண்
இப்போ இறுதி என்னன்னு சொல்ல வரீங்க?
இறுதியா என்ன சொல்ல வரேன், இந்த அறிவில்லாத ஆட்டுக்குட்டி Annamalai போன்ற ஆள்களுக்கும் இந்த பாமக கைக்கூலியா இருக்காங்கல்ல, தயவு கூர்ந்து மக்கள் உயிர் மேல உயிரை வச்சு விளையாடாதீங்க. தமிழக அரசும் இதுல வந்து உடனடியா கவனம் சிறப்பாக செலுத்தி சிபிசிஐடி ரொம்ப ஆழமா போய் மக்களுடைய இந்த ஈனச் செயலுக்கு மக்களுடைய எப்படி சொல்றது, அவங்களுடைய அறியாமையை போக்கி தயவு கூர்ந்து இந்த மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்காம தமிழக அரசு பார்த்துக்கிறணுன்றது தமிழக முன்னேற்ற கழகத்தோட வேண்டுகோளாக வைக்கிறோம். அந்த வழக்கில் இருக்கவங்கள வெளியே வராத லெவலுக்கு கடுமையான சட்டங்களில் தண்டிக்கணுன்றதையும் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக கேட்டுக்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி.